ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், அது கூட நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அது கூட 4-5 பல்லு பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும்.
இப்போது மசாலா ஆட் பண்ணலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் தேவையான அளவு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வர கிண்டி விட்டுக்கிறங்க. இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு அது கூட கத்தரிக்காவை சேர்த்து
கத்தரிக்காயில் மசாலா நல்லா படுற மாதிரி பெரட்டி விட்டு எடுத்து கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இந்த கத்தரிக்காய் தொக்கை நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நல்லா கொதி வந்துருச்சு, தண்ணியும் வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போது சுவையான கத்தரிக்காய் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.